Welcome to Rockstar Valli Kitchen நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இப்போ வந்து நம்ம ஓட்ஸு வெஜிடபிள்ஸ் போட்டு எப்படி தோசை மாதிரி அழகாக சுட்டு எடுக்கணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போ ஓட்ஸுக்கு வந்து நம்ம வந்து ஓட்ஸ் தோசைக்கு மில்க் ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு ஓட்ஸ் அதில் கொட்டிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இது கொஞ்ச நேரம் வந்து நல்லா ஊறட்டும். இதை நம்ம ஊற வச்சிடலாம். அப்படி தனியாக ஊற வச்சுட்டு இந்த ஓட்ஸு, இந்த பால், இது மூணுத்தையும் நல்லா ஊற வச்சு இது கூட வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இது வந்து இந்து உப்பு, இது நான் போடுறது. இந்த காய்ச்சாத பாலில் இந்த ஓட்ஸு போட்டு நம்ம இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஒரு 5 நிமிஷம் ஊறினா போதும். ஒரு பவுல் எடுத்து 5 முட்டை இருக்குது, 5 முட்டை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். 5 முட்டையும் உடச்சி ஊற்றி இதில் கொஞ்சமாக சுகர் போட்டு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மட்டன் மசாலா, காரத்துக்கு தகுந்த மாதிரி காரத்தூள், மிளகாத்தூள், கார மிளகாத்தூள் போட்டு இப்போ வந்து துருவிய கேரட், கொடமிளகாய் துருவி வச்சுருக்கேன், முள்ளங்கி இது நல்லா துருவிக்குங்க. இது வந்து இஞ்சி நல்லா துருவி அதை வச்சு இதுக்குள்ளே போட்டுக்குங்க. பூண்டு நல்லா துருவி வச்சுட்டு இதை போட்டுக்குங்க. கேரட் இதையும் இதுக்குள்ளே போட்டுக்குங்க. கொடமிளகாய் நல்லா துருவுனத்தை இதுக்குள்ளே போட்டுக்குங்க. முள்ளங்கி இதுக்குள்ளே போட்டுக்குங்க. இதை கூட கொஞ்சமாக கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சு கொத்தமல்லி போட்டுங்க. கருவேப்பிலை போட்டுக்குங்க. இது எல்லாத்தையும் போட்டு நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலக்கியாச்சு. இப்போ இதை கலக்கிட்டோடனே இந்த ஊற வச்ச ஓட்ஸ் வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாலும் உப்பு ஓட்ஸ் மூணுத்தையும் நம்ம கொட்டி நல்லா ஊற வச்சிருந்தோம். இதை நம்ம இதுக்குள்ளே கொட்டிக்கலாம். கொட்டி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தெல்லாம் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
உப்பு கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட்டு பார்த்துக்கணும். 10 நிமிஷம் வந்து இது எல்லாம் மிக்சிங் ஆகி ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வைக்கட்டும். இதை நம்ம மூடி போட்டு ஊற வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து நம்ம தவா சூடு பண்ணி இதை வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தவாவில் லைட்டாக எண்ணெய் போட்டுக்கலாம். இப்போ நான் தவாவை ஆல்ரெடி காய வச்சுட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், சூடாயிடுச்சு பாருங்கள். இதை நல்லா இப்படி பண்ணிவிட்டு இப்போ நம்ம எப்படி தோசை சுடுறோமோ அதே போல் நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக ஃப்ளேமில் வந்து வச்சுட்டு லைட்டாக ஓரத்தில் மட்டும் எண்ணெய் மட்டும் விட்டுக்குங்க. ஒரு சைடு வெந்துருச்சு பாருங்கள். இப்போ மறு சைடு நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, திருப்பி போட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். திருப்பி போட்டு கொஞ்சமாக நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம வந்து வேக வைக்கும் போது வந்து நம்ம மீடியமான ஸ்பீடில் வந்து நம்ம கேஸ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேண்டாம். அப்படி இங்கே பாருங்கள், ரெண்டு சைடு வந்துச்சு. நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். பாருங்கள், இங்கே பாருங்கள், நம்ம வந்து தோசை எல்லாத்தையும் நம்ம சுட்டு முடிச்சாச்சு. இது ஓட்ஸ் தோசை. இது வந்து உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியான தோசை. இதை வந்து சின்னவங்க முதல் பெரியவங்க வரை எல்லாரும் சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது இது. இதுக்கப்புறம் வந்து இல்லையானா வெயிட்லெஸ் கம்மி பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. காலைல வந்து டிஃபன் போல் எல்லா வெஜிடபிள்ஸ் போட்டு இதில் நம்ம சுட்டிருக்கோம். பால் போட்டிருக்கோம், வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கோம், முட்டை போட்டிருக்கோம், எல்லாமே போட்டிருக்கனால இந்த தோசை வந்து ரொம்ப ஹெல்த்தியான தோசை. இதை வந்து நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டு பாருங்கள். நான் செஞ்ச முறையில் நீங்களும் சமைச்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, welcome.